அடுத்த கேள்வி என்னென்னு கேட்டால், பெயர் குறிப்பிட வேண்டாம்னு ஒரு சகோதரி கேட்குறாங்க. பொதுவாக பெண்களுக்கு மாதவிடாய் மாதத்துக்கு 4 அல்லது 7 நாட்களுக்குள் முடிவடைகின்றன. ஆனால் எனக்கு 20 நாட்கள் வரை நீடிக்கிறது. இதனால் என்னுடைய தொழுகையை கணக்கிட்டுக் கொள்வதா அல்லது மாதவிடாய் நின்ற பிறகு தொழுவதா என்பதை தெளிவுபடுத்தவும் என்று கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த மாதவிடாய்ங்கிறதை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் போதுமான ஒரு அறிவு இல்லாத ஒரு காலத்தில் மதுஹபு கிதாபுகள்லாம் எழுதும் பொழுது மாதவிடாயுடைய அதிகபட்ச நாட்கள் 15லாம் எழுதி வச்சுக்கிறாங்க மதுஹபு கிதாபில். மாதவிடாய்னா அதிகம் எவ்வளவு, 15 நாள் வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ள ஒரு அன்றைக்கு உள்ள புரிதல் அவ்வளோதான். அன்றைக்கு இந்த விஞ்ஞான அறிவுலாம் கிடையாது. இன்றைக்கு மருத்துவருடைய ஆய்வு பிரகாரம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அதிகபட்சம் 7 நாள் தான் மாதவிடாய்ங்கிறது. 7 நாள் தான் அதிகபட்சம். 3 நாள் 4 நாளேயும் நின்று போயிடும் சில ஆட்களுக்கு. ஏன்னா மாதவிடாய்ங்கிறத என்னன்னு கேட்டால், அந்த கருமுட்டை உண்டான பிறகு அது குழந்தையாக உருவாகி விடும் என்ற ஒரு ஏற்பாட்டில் கர்ப்பப்பையை சுற்றி என்ன செய்யும்னு கேட்டால், ஒரு படுக்கை மாதிரி ஒரு இது மாதிரி ஒரு இரத்தத்தாலான ஒரு பஞ்சு மெத்த மாதிரி அதில் உண்டாகும். உண்டான உடனே அந்த குழந்தை வந்து கருவில் உண்டாயிருச்சுன்னா, முட்டை உண்டாயிருச்சுன்னா அது உள்ளே உயர்ந்துடும். அப்படி இல்லைன்னு சொன்னால், கர்ப்பமாகலைன்னு சொன்னால் அந்த முட்டை உடஞ்சதோடு என்னவாயிரும்னா, அந்த மாதவிடாய் குழந்தை ஆரோக்கியம், குழந்தை வந்து அழுத்தம் இல்லாமல் மெது மெதுன்னு படுப்பதற்கு தான் அந்த மாதிரி செட்டப் எல்லாம் பண்ணுறான். அது கரைஞ்சி வெளியே வர்றது தான். அதெல்லாம் 7 நாள் சுத்தமாக க்ளீன் ஆயிரும். கர்ப்பப்பையுடைய உள்பகுதியில் உள் சுவற்றில் இருக்கக்கூடிய அந்த கசடுகள் எல்லாம் அந்த குழந்தையை சேஃப்டி பண்ணுவதற்காக உண்டாகும். குழந்தை உருவாகலன்றவுடனே அது கரைஞ்சி வெளியே ஒடியாந்துடும். இது வந்து அதிகபட்சம் வந்து 7 நாளில் இது ஃபினிஷ் ஆயிருங்கிறாங்க டாக்டர்கள். வந்து 7 நாளைக்கு மேலே உங்களுக்கு மாதவிடாய் வந்துச்சுன்னு சொன்னால் அது மாதவிடாய் அல்ல, வேறு ஏதோ ஒரு நோயான காரணமாக இருக்கும் என்பது தான். நம்ம இன்றைக்கி மதுஹபை ஏற்றுக்கிறது தேவையில்லை. மதுஹபில் நீங்கள் உள்ள ஆளாக இருந்தாலும் 15 நாள்லாம் வருமானு எந்த ஒரு டாக்டர் வேணாலும் கேளுங்க, 15 நாளைக்கெல்லாம் வராது. அதிகபட்சம் 7 நாள் தான். 10 நாள் 20 நாள்லாம் உங்களுக்கு வருதுன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னு கேட்டால், நீங்கள் மருத்துவ சோதனை பண்ணணும். ஏன்னு கேட்டால், அதாவது ஹார்மோனில் இது பிரச்சனை ஏற்பட்டதுனால இப்படி அதிக நாட்கள் வரலாம். கருப்பைக்குள்ளே சில கட்டிகள் தோன்றி இருக்கும், அதனால கூட வரலாம். பாக்டீரியா தொற்றுனாலேயும் அந்த ரத்தம் அதிகப்படியாக வந்துக்கிட்டு இருக்கலாம். கர்ப்பப்பையில் புற்றுநோய் இருந்தாலும் அது மாதிரியாக வந்திருக்கலாம். அல்லது காப்பர் டீ போன்ற அந்த டீ மாதிரி சாதனத்தை என்ன செய்வாங்க, கர்ப்பப்பையில் வைப்பாங்க. இங்கிலீஷில் டீ இருக்குல்ல, அது காப்பரில், அது காப்பர் டீன்னு பேர். அந்த காப்பர் டீ மாற சாதனங்களை வந்து வச்சாங்கன்னா அதனுடைய பக்க விளைவுக்காக வேண்டி இப்படி ஏற்படலாம். அதில் ரத்தம் வந்து உறையக்கூடிய தன்மை குறைந்துருச்சுன்னு சொன்னால் சின்ன சின்ன கசிவுகளும் கூட உறையாமல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், அது காரணமாக இருக்கலாம். அல்லது எடுக்கிற மருந்துகள்னால பாதிப்பு இருக்கலாம். நிறைய காரணம் சொல்கிறாங்க. அதான் 7 நாளைக்கு மேலே வருவதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதனால் நல்ல இது சம்பந்தமான திறமை உள்ள ஒரு பெண் மருத்துவரை நீங்கள் சந்தித்து ஆலோசனை பெற்று எதனால் இப்படி வருகிறதுன்னு கண்டறிந்து சிகிச்சை மூலமாக அது அந்த 7 நாளாக அதுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். எவ்வளோ நாளைக்கு உள்ளதை கொண்டு வந்துட முடியும். 7 நாள் தான் உங்களுக்கு மாதவிடாயுடைய கணக்கு என்பது தான் அதிகபட்சம் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அதை சோதிக்கிற வரைக்கும் 7 நாள் வரைக்கும் மாதவிடாய் என்று எடுத்துக்கொண்டு, ஏன்னாட்டா இது வந்து உங்களுக்கு உங்கள் துவக்கத்திலேருந்தே 20 நாளாக இருக்குன்னா உங்களுக்கு கணிக்க இயலாது. ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் வந்திருந்து இப்போ கொஞ்ச நாள் அது வருதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த உங்களுடைய கணக்கு பிரகாரம் மாதவிடாய்க்குரிய நாள் எதுன்னு இருக்குல்ல, அந்த கணக்கு பண்ணி அந்த நாட்களை கழித்து விட்டு மீதி நாட்களில் அது மாதவிடாய் இல்லை, நோயினால் ஏற்படுற ரத்தம்னு என்ன செய்ய முடிவு பண்ணணும். நபிகள் நாயகம் காலத்தில் கூட மாதம் பூரா நீங்கள் வந்து கம்மியான 20 நாள் சொல்கிறீங்க, மாதம் முழுசுமே என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி இரத்தப்போக்கு ஃபாத்திமா பின் அபி ஹுபைஷுங்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நான் வந்து எனக்கு உதிரப்போக்கு நோய் எனக்கு இருக்கிறது, எனக்கு சுத்தமே நான் ஆக மாட்டேங்கிறேன், நான் தொழுகை விட்டுடலாமான்னு கேட்பாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இல்லை, அது நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், அது மாதவிடாய் கிடையாது, உனக்கு மாதவிடாய் வழக்கமாக வரும்ல, அந்த நாளை கணக்கு பண்ணி அந்த நாட்களை 30 நாள் வருதா இந்த 7 நாள் மாதவிடாய்னு வச்சுக்க, மீதி உள்ள 23 நாள் மாதவிடாய் இல்லைன்னு பிரிச்சுக்கேன்னு சொல்லிட்டு அதை வந்து ரசூலுல்லாஹ் அந்த சட்டத்தை சொன்னாங்கங்கிற ஒரு விஷயம் புகாரியில் 306, 320, 325, 327 இன்னும் பல ஹதீஸ் நூல்களில் இருக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செய்து கொள்ளுங்கிறாங்க. ரத்தம் வந்துக்கிட்டே இருந்தால் கூட அதை கவனிக்க தேவையில்லை, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செஞ்சுக்கிறணும். ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கா, 20 நாளில் 7 நாள் மாதவிடாய், மீதி 13 நாள் வந்து மாதவிடாயில் நோயினால் வரக்கூடிய ஒரு கசிவு. அந்த கசிவு வரும் என்று சொன்னால் அது தொழுகையை தடுக்காது. அப்போ அசுத்தமாக வந்து கொண்டிருக்கும்போது தொழுலாமான்னா இவங்களுக்கு மட்டும் தொழுவலாம். ஏன்னா நோயாளியாகிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா காற்று போய்கிட்டே இருக்கும் சில ஆட்களுக்கு. தக்பீர் கட்டினவுடனே சும்மா நிற்கும் பொழுது விடாமல் என்ன செய்யும், காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும், ஒழு நிற்காது. அவங்களுக்கு என்ன சட்டம்? சில ஆட்கள் வந்து சலிசுல் பவுலும்பாங்க. பவுலுன்னா சிறுநீர் சொட்டு சொட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒழு செஞ்சுட்டு வருவாங்க, சிறுநீர் முறை வர பீரிட்டு வராது, கசி ஒரு சொட்டு சொட்டாக வரும். அப்போ காற்று தொடர்ந்து வரக்கூடியது, சிறுநீர் வர, இதெல்லாம் சில நோயாளிகள் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன சட்டம்னு கேட்டால், அது வெளியே வந்துக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லை, அசுத்தம்னு நீங்கள் பார்க்க தேவை, நோயினால தானே வருது, அதனால அது சிறுநீர் சொட்டு சொட்டாக வந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் தொழுவுங்க. காற்று பிரிஞ்சாலும் பரவாயில்லை, தொழுவுங்க. எப்படி தொழுவணும்னு கேட்டால், அவங்க வந்து ஒரு ஒரு லோகருக்கு வந்து தொழுவுறாங்கன்னு வைங்களேன், லோகருக்கு ஒழு செஞ்சிட வேண்டியது. அசர் வந்தவனை ஒழுவே நீங்காட்ட கூட அசருக்கு ஒரு ஒழு செஞ்சிட வேண்டியது, மகரிப்புக்கு ஒரு ஒழு செஞ்சிடும். ஒரு வக்துக்கும் ஒரு என்ன செய்யணும், தவல்லை இல்லை குள்ளி சலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கும் நீ ஒழு செஞ்சிக்க.
அடுத்த வக்து வர்ற வரைக்கும். அடுத்த வக்தை தான் சொல்கிறாங்க. அப்போ லொஹருக்கு ஒழுவு செய்து விட்டு லொஹருடைய சுன்னத்து போக்குவரத்து எல்லாத்தையுமே அந்த ஒரு ஒழுவில் செய்யுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இயற்கையாக வரக்கூடிய அந்த சொட்டு சொட்டாக வர்றது வந்துக்கிட்டு இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. அடுத்த வக்து வந்தோடனே மறுபடியும் ஒழுவு செஞ்சிருங்க. அப்போ இந்த இரத்தப்போக்கு வந்து கொண்டு இருப்பது தொழுகையை பாதிக்காது. காற்று பிரிந்து கொண்டே இருப்பது தொழுகையை பாதிக்காது. சிறுநீர் சொட்டு சொட்டாக கசிவது தொழுகையை பாதிக்காது. அது வந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம தொழுவலாம். அந்த ஹதீஸை படித்தாலே வழங்கும். 320, 325, 327, 306 இந்த ஹதீஸில் படிச்சிங்கன்னா, ஆனால் கண்டிஷன் என்னன்னு கேட்டால் வக்துக்கு வக்து ஒழு செய்யணும் அப்படிங்கிறத தான் அந்த கழுவிட்டு செய்யுங்கன்றாங்க.